பணவீக்கம், இந்த வார்த்தையை நாம அடிக்கடி கேட்கிறோம் இல்லையா? ஆனா உண்மையிலே அது என்ன, அது நம்ம பணத்தை எப்படி அமைதியா கரைக்குதுன்னு நம்மள பல பேருக்கு சரியா தெரியாது. இது நம்ம எல்லாருடைய பணத்தையும் பாதிக்கிற ஒரு பெரிய விஷயம். வாங்க, பணவீக்கம்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, ரொம்ப முக்கியமா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை அதுகிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறதுன்னு இந்த பகுதியில தெளிவா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, பணவீக்கம் ஒரு கண்ணுக்கு தெரியாத திருட மாதிரி சத்தமே போடாம ரொம்ப அமைதியா நம்ம பணத்தோட மதிப்பை கொஞ்சம் கொஞ்சமா திருடிட்டு இருக்கோம். நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேமிச்சு வச்ச பணத்தோட மதிப்பு ஒவ்வொரு நாளும் மெதுவா குறைஞ்சிட்டே போறதுக்கு இதுதான் காரணம்.
அப்போ நாம இவ்ளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை இந்த திருடன் கிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறது? இதுதானே இப்ப நம்ம எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி. கவலைப்படாதீங்க, இதுக்கு சில வழிகள் இருக்கு. அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த பிரச்சனையோட ஆணிவேர் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். பணவீக்கம்னா சும்மா விலைவாசி ஏறுறது மட்டும் இல்ல, அதையும் தாண்டி நம்ம கையில இருக்கிற பணத்தோட வாங்குற சக்தி எப்படி குறையுதுங்கிறது தான் அசல் விஷயமே. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நேற்று 100 ரூபாய்க்கு வாங்கின பொருளை இன்னைக்கு அதே 100 ரூபாய்க்கு வாங்க முடியாது. விலைவாசி ஏறிருச்சு. ஆனா உங்க கையில இருக்கிற 100 ரூபாய் நோட்டு மாறவே இல்ல. அதாவது பொருட்களோட விலை அதிகமாக அதிகமாக நம்ம பணத்தோட மதிப்பு கம்மியாயிக்கிட்டே வருது. இது ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்மாறானது.
சரி வாங்க, இது இன்னும் தெளிவா ஒரு சின்ன உதாரணத்தோட பார்க்கலாம். இப்போ உங்ககிட்ட 100 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னு கற்பனை பண்ணி பாருங்க. அதே 100 ரூபாய் நோட்டு உங்க கையில இருக்கு. ஆனா அதோட உண்மையான மதிப்பு, அதோட வாங்குற சக்தி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்ப முடியலையா? சராசரியா வருஷத்துக்கு 4% பணவீக்கம் இருக்குன்னு கணக்கு போட்டா கூட 10 வருஷம் கழிச்சு உங்க 100 ரூபாயால இன்னைக்கு 67 ரூபாய்க்கு என்ன வாங்க முடியுமோ அதைத்தான் வாங்க முடியும். பாருங்க, கிட்டத்தட்ட 33 ரூபாய் காலி. இதுதான் பணவீக்கத்தோட உண்மையான முகம். நம்ம பணத்தை அது இப்படியே தான் கரைக்குது.
சரி, இந்த பணவீக்கம் இவ்ளோ ஏறுது அவ்ளோ ஏறுதுன்னு சொல்றாங்களே, இதை எப்படி தான் கணக்கு போடுறாங்க? அதுக்கு அவங்க பயன்படுத்துற ஒரு டூல் தான் CPI, அதாவது நுகர்வோர் விலை குறியீடெண். இது ஒண்ணுமில்ல, நாம அன்றாடம் வாங்குற பெட்ரோல், காய்கறி, வீட்டு வாடகைன்னு ஒரு பெரிய லிஸ்ட்ல இருக்கிற பொருட்களோட விலைய தொடர்ந்து கண்காணிச்சு அதோட சராசரி விலை உயர்வு எவ்வளோன்னு சொல்றது தான் இந்த CPI.
Okay, இந்த விலைவாசி மட்டும் ஏன் இப்படி ராக்கெட் வேகத்துல ஏறுது? இதுக்கு பின்னாடி இருக்கிற 3 முக்கியமான காரணங்கள், இல்ல 3 முக்கிய குற்றவாளிகள் யாருன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த 3 காரணங்கள் எதுதான்? முதல் காரணம் டிமாண்ட் புல் இன்ஃப்ளேஷன், அதாவது தேவை இழுப்பு பணவீக்கம். ரெண்டாவது காஸ்ட் புஷ் இன்ஃப்ளேஷன், அதாவது செலவு உந்து பணவீக்கம். மூணாவது பில்ட் இன் இன்ஃப்ளேஷன், அதாவது உள்ளார்ந்த பணவீக்கம். வாங்க ஒவ்வொன்றையும் கொஞ்சம் சிம்பிளா பார்க்கலாம். முதல் காரணம் டிமாண்ட் புல். இது ரொம்ப காமனான ஒண்ணு. யோசிச்சு பாருங்க, சந்தையில 10 மாம்பழம் தான் இருக்கு. ஆனா அதை வாங்க 100 பேர் காசோட நிக்கிறாங்க. என்ன ஆகும்? வியாபாரி விலையை ஏத்துவாரு இல்லையா? அதுதான் இது. குறைவான பொருளை வாங்க நிறைய பணம் துரத்தும் போது விலைவாசி ஏறும்.
ரெண்டாவது காஸ்ட் புஷ், அதாவது ஒரு பொருளை தயாரிக்கிற செலவு அதிகமாகிறது. உதாரணத்துக்கு பெட்ரோல் விலை ஏறுது, மூலப்பொருட்கள் விலை ஏறுதுன்னா கம்பெனிக்காரங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க லாபத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த கூடுதல் செலவை நம்ம தலையில கட்டி பொருளோட விலையை ஏற்றிடுவாங்க. மூணாவது வகை கொஞ்சம் ட்ரிக்கியானது. இது ஒரு சைக்கிள் மாதிரி. இதுக்கு பேரு ஊதிய விலை சுழல். இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, முதல்ல அடுத்து விலைவாசி எல்லாம் ஏறப்போகுதுன்னு வேலை செய்யறவங்க நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால சமாளிக்கிறதுக்கு சம்பள உயர்வு கேக்குறாங்க. கம்பெனிகளும் அந்த சம்பள உயர்வை கொடுக்க அந்த செலவை ஈடுகட்ட பொருளோட விலையை ஏத்துறாங்க. இப்போ விலை ஏறுனதால தொழிலாளர்கள் மறுபடியும் சம்பளம் கேக்குறாங்க. பாத்தீங்களா, இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி போயிட்டே இருக்கும். ஆனா ஒரு விஷயம், இந்த பணவீக்கம் எல்லாரையும் ஒரே மாதிரி தாக்குறதில்ல. இந்த பண போராட்டத்துல சில பேர் ஜெயிக்கிறாங்க, சில பேர் தோத்து போறாங்க. யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்குறான்னு இப்ப பார்க்கலாம். இத நல்லா கவனிங்க. முதல்ல தோத்து போறவங்க யாருன்னா பேங்க்லயும் வீட்லயும் பணமா வச்சு சேமிக்கிறவங்க தான். ஏன்னா வருஷம் போக போக அந்த பணத்தோட மதிப்பு குறைஞ்சிட்டே இருக்கும். சரி, அப்போ ஜெயிக்கிறது யாரு? ஆச்சரியமா இருக்கும், ஆனா அது கடனாளிகள். குறிப்பா ஃபிக்ஸ்டல் வட்டியில ஹோம் லோன் மாதிரி பெரிய கடன் வாங்கினவங்க. ஏன்னா அவங்க கடன் வாங்கினப்போ இருந்த பணத்தோட மதிப்பை விட திருப்பி கட்டும்போது பணத்தோட மதிப்பு ரொம்ப குறைவா இருக்கும். அதாவது மதிப்பு குறைஞ்ச பணத்தை வச்சு கடனை அடைக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பணவீக்கம் கடனோட பாரத்தை குறைக்கும். சரி, இவ்வளவு நேரம் பிரச்சனையை பத்தி பேசிட்டோம். இப்போ முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. தீர்வு என்ன? இந்த பணவீக்க ராட்சசன் கிட்ட இருந்து நம்ம பணத்தை எப்படி காப்பாத்துறது? அதுக்கான ஒரு ஆக்ஷன் பிளானை இப்ப பார்க்கலாம். நம்ம இலக்கு ரொம்ப சிம்பிள். பணவீக்கம் 4% ஏறுதுன்னா நம்ம பணம் அதை விட வேகமா, அதாவது 5% இல்ல 6% வளரணும். பணவீக்கத்தை ஜெயிக்கணும். அதுக்கு மூணே மூணு சூப்பரான வழிகள் இருக்கு. ஒன்னு, உங்க கடனை ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ணணும். ரெண்டு, லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். மூணு, உங்க வருமானத்தை அதிகப்படுத்தணும். முதல்ல கடனை பத்தி பார்ப்போம். எல்லா கடனும் கெட்ட கடன் கிடையாது. நல்ல கடன், கெட்ட கடன் ரெண்டு இருக்கு. ஹோம் லோன் மாதிரி மதிப்பேறுற ஒரு சொத்துக்காக வாங்குற ஃபிக்ஸட் வட்டி கடன் ஒரு நல்ல கடன். ஏன்னா பணவீக்கம் அதிகமாகும் போது உங்க கடன் சுமை குறையும். ஆனா கிரெடிட் கார்டு கடன் மாதிரி அதிக வட்டி இருக்கிற கடன்கள் ரொம்ப கெட்ட கடன். ஏன்னா பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வட்டி விகிதத்தை ஏத்துனாங்கன்னா உங்க இஎம்ஐ விண்ணை தொட்டுடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட். பணத்தை சும்மா வச்சிருந்தா மதிப்பு குறையும்னு பார்த்தோம். அப்போ எங்க முதலீடு பண்றது? பணவீக்கத்தை ஜெயிக்கிற சில சூப்பரான சொத்துக்கள் இருக்கு. ஒன்னு ஸ்டாக்ஸ், அதாவது பங்குகள். நல்ல கம்பெனிகள் விலைவாசிக்கேத்த மாதிரி அவங்க பொருளோட விலையை ஏத்தி லாபம் பார்ப்பாங்க. அதனால உங்க முதலீடும் வளரும். ரெண்டாவது ரியல் எஸ்டேட். இடத்தோட மதிப்பும் வாடகையும் பணவீக்கத்தோட சேர்ந்து ஏறும். மூணாவது டிப்ஸ்ன்னு சொல்லப்படுற அரசாங்க பாண்டுகள். இதோட பேர்லயே இருக்கு, இது பணவீக்கத்துக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகி உங்க பணத்தை பாதுகாக்கும்.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம். ஸ்டாக்ஸ், ரியல் எஸ்டேட் எல்லாத்தையும் விட பணவீக்கத்தை ஜெயிக்க உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? அது நீங்க தான். உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் தான். நீங்க புதுசா திறமைகளை கத்துக்கிட்டு உங்க வருமானத்தை பணவீக்கத்தோட வேகத்தை விட அதிகமா உயர்த்திட்டீங்கன்னா உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. இதுதான் உண்மையான பாதுகாப்பு. அப்போ நான் உங்களை கேட்கிற கேள்வி இதுதான். உங்களுடைய மிகப்பெரிய சொத்தான உங்களை நீங்க எப்படி வளர்த்துக்க போறீங்க? இன்னைக்கு அதுக்காக என்ன முதலடி எடுத்து வைக்க போறீங்க?